எப்படின்னா ரெடி ஆயிட்டீங்களா? வா உள்ள.
ஓ நானா வாரேன், இருங்க.
இதில் வாங்க.
பொறுங்கள நானா.
நான் பார்த்தேன் அபாயில் சிக்கு இருக்கும். இங்கே பா இங்கே பாரு, டைமோட போய் டைமோட வந்துடும் ரைட்டா? கிளாஸ் முடிய சப்ரினோ இங்கே பாரு, நான் க- கடும் தூரம் வரையும் இல்லை விளையாட்டா. இப்பயே காலம் தெரிந்தானே வளர்ப்பு நீ டைமோட போய் டைமோட வந்துரு விளையாட்டா. கிளாஸ் முடிய அங்கால அங்கால நின்றாரு சரியா?
சரி நானா. சரி
டைமோட வந்துரு. இப்போ இருக்கிற காலம் ஆகட்டும் மோசமான காலம் விளையாட்டா. சைட்டில் வா வான ஞாபகம் வந்தாலும் ரைட்டா? நாம ஏ-
சரி நானா, நான் போறேன், நீங்க போய் வாங்க.
நம்ம ஏழை தான் ஞாபகம் வேணுமெண்டு வளர்ப்பு நீர் பகுடி வான் வான் சாஞ்சிவான். நீங்க மெல்ல மெல்ல நீங்க இங்கே பாருங்க, நான் வரணுமா உனக்கு காணுமே. அப்ப நீ அப்ப நீங்க மெல்ல மெல்ல போங்க, நான் பார்த்து நிற்கேன் சரியா?
ஓம் நானா, நீங்க போங்க. சரி நானா.
நான் இங்கே போகணும்.
தொடர்ந்து இவர் இந்த ரோட்டெல்லாம் பாரு.
தம்பி தம்பி
ஓ யாரு? என்ன?
வாங்க.
ஆ என்ன என்ன என்ன? ஆ
மன நீங்க பக்குருத்தின் தங்கச்சி தானே?
இறங்கணும்.
தங்கச்சி தானே
என்ன?
நீங்க? நான் தொடர்ந்து பார்க்குறேன், பாலத்துக்கு இதால போறேன்.
ஓ
இந்த புள்ள போற டைம்ல அடிக்கடி என்ன நீங்க அங்கிருந்து இங்க, இங்க இருந்து அங்க
ஏ நீங்க இந்த சின்ன நீங்க எங்கட வயசுல இருக்க நீங்க லைன் அடிச்சு தெரிஞ்சது நாங்க படிக்கோம்.
தம்பி லைன் அடிச்சுட்டு அது படிக்க போற புள்ள உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ தெரிஞ்சதால நான் அப்படி வாரு.
தொடர்ந்து படுத்துற பாடு. மணி நீங்க உங்களோட ஊட்ட போங்க, நீங்க ஊட்ட போங்க, நான் அவர் விளக்கத்தை பார்க்க நீங்க போங்க. நான் தொடர்ந்து பார்க்கிறேன். நீங்க இங்க தம்பி, நான் உங்கள்ட்ட அங்க கதைக்கேன்.
நான் சொல்லுங்க. ஓ வழங்குது, சொல்லுங்க
உங்களுக்கு தெரியுமா, நீங்க ரெண்டை வச்சுக்கிட்டு படுத்துற பாடு இருக்கே. இங்க பாருங்க, உங்கள்ட்ட அங்க கதைக்கேன்.
சொல்லுங்க, வழங்குது. என் காது
நீங்க ரெண்டை வச்சுக்கிட்டு படுத்துற பாட்டுக்கு கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் சைக்கிள் விட்டுறேன், கொஞ்சம் இறங்குங்க தம்பி, கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் இறங்குங்க, இங்க இறங்குங்க தம்பி.
என்ன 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 சொல்லுங்க. நம்ம இறங்கு கை வைக்காம காய்ங்க நீங்க. இல்ல நீங்க முதல்ல கதைங்க.
இங்க வாங்க. உங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கதைக்கும், உங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கதைக்கும்.
ஏ இல்ல நீங்க முதல்ல எடுத்து நின்று காய்ங்க.
உங்கள்கிட்ட கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் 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 கதைப்போம் வாங்க, கொஞ்சம் வாங்க.
நாங்க ஓ இறங்கி என்ன செய்ய என்ன செய்ய? ஆ சொல்லுங்க, கையை விடுங்களேன் நீங்க.
அங்க பாத்தீங்களா? அது என்னன்னு தெரியுமா அது?
அது தெரியாமல் நான் இந்த புள்ளைய போய் பாரு, வந்து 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 பார்த்து திரியிறேன். பப்பாசி மரம் மாதிரி.
தம்பி, பப்பாசி மரத்துக்குள்ள காய் காய்ச்சிருக்கு. அந்த காய்க்குள்ள அந்த பழத்துக்குள்ள எத்தனை கொட்டை இருக்குன்னு தெரியுமா தம்பி?
ம். அது எனக்கு தெரியாது எத்தனை ஹோட்டல்.
அது என்னையா பார்க்கலாம்.
படைச்சவனுக்கு தான் தெரியும்.
அதுக்குள்ள ஆயிரம் கொட்டையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கு.
ம்.
நீங்க ரெண்டை வச்சுக்கிட்டு படுத்துற பாடு இருக்கே தம்பி.